புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். கருப்பன் என்றொரு மாடன் காரிய மந்திரி சூடலைக்கு, கருப்பன் என்றொரு மாடன் காரிய மந்திரி சூடலைக்கு, கருத்த மேகம் போல் வாரான் கையில் வெட்டரு வாளும் கொண்டு, சாஸ்தா வரவை கேளீர் அகஸ்தியரே சாஸ்தா வரவை கேளீர். அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
சுவாமியே சரணம் சார்.
சுவாமியே சரணமையப்பா.
இளம் பசங்க, இந்த சின்ன பசங்க எல்லாமே வந்து தடம் மாறி போகக்கூடிய விஷயங்கள், படிப்பில் கவனம் செலுத்தணும். ஆனால் வந்து அவங்களுக்கு ஹார்மோன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜில் தான் வந்து பயங்கரமாக ஆக்டிவேட்டாக இருக்கும். பெற்றோர்கள் என்னதான் கவனமாக இருந்தாலும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் சில விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கையே வந்து புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த டீனேஜில் நடக்குது. இப்படி தடம் மாறி போகக்கூடிய விஷயங்கள் ஜோதிட ரீதியாக என்ன காரணமாக இருக்கு?
கண்டிப்பாக அதற்கு முதல்ல நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து இரண்டாயிரத்தி பத்துலேருந்து, குறிப்பாக நம்ம புதுயுகம் டிவி மூலமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம அன்பாக கொடுத்துட்டு வரக்கூடிய நம்மளோட ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த செகண்ட் செட் ஆஃப் கேலண்டர்ஸ் வந்தோன்னா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம புதுயுகம் டிவி மூலமாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எப்பயுமே வருஷா வருஷம் நீங்கள் அன்பாக வந்து திருச்சி சென்னையில் அன்பாக நேரடியாக வந்து முன்னனுமதி பெற்று வந்து வாங்கிக்கலாம், இலவசமாக வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருந்தீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் மட்டும் செலுத்துனீங்கன்னா நம்மளுடைய ஸ்பெஷலைஸ்டு அந்த பஞ்சாங்க கேலண்டர், நாள், நட்சத்திரம், திதி, கரணம் ப்ளஸ் அந்தந்த நாளில் என்னென்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாங்க கேலண்டரை நீங்கள் வாங்கிக்கலாம் அன்பர்களே. தொடர்ந்து மேடம் கேட்ட மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது அன்பர்களே. அதுவும் சுயஜாதகத்தை பொறுத்தே. இப்போது சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம் சுக்ரன் சுக்ரன் சுக்ரன்னு சொல்லிகிட்டே இருப்போம், சரிங்களா? அந்த ஜாதகத்தில் சுக்ரன் ஒருவேளை சிறு வயதில் சுக்ரன் வரக்கூடாதுன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது. அதுவும் அந்த சுக்ரன் தொடர்புண்டு தொடர்பு கொண்டு அதுவும் அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சம்மந்தப்பட்டோ, அதே மாதிரி சனி மேலே அதை ராகு பட, அதாவது சனி வந்து ராகு வேலை படக்கூடிய அமைப்புகளோ, அதே மாதிரி சுக்கிரனும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சுன்னா அந்த சின்ன வயசில் படிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க. அந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நம்ம குறைச்சி சொல்லக்கூடாதுங்கிறதுனால ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். Up to even I can tell like அவங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் கூட ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸில் போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்து தான். அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், குட்டி சுக்கிரன் சுக்கிரன் குடியை கெடுக்கும்ன்றதெல்லாம் சித்தர்களோட பாட்டு. அப்போ சின்ன வயசில் ஒருத்தருக்கு அதெல்லாம் வரக்கூடாதுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட தன்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தேர்ட்டி டு ஃபார்ட்டி இந்த மாதிரி டயத்தில் வரக்கூடிய அமைப்பு. அதுவும் அவங்களோட சுயஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் தான் சுக்கிரன் கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி அமைப்பு வரக்கூடிய அமைப்புகளும் ஜனனகால ஜாதகத்திலே முன்னாடி நான் சொன்ன அந்த பேட்டர்ன்ஸ் படிலாம் வந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனால வருத்தப்படக்கூடிய தாய்மார்களும் சரி பெற்றோர்களும் சரி அதில் ரொம்ப படுவாங்க. பட் என்ன இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தை நம்பினாலும் நடக்கும், ஜாதகத்தை நம்பாட்டியும் நடக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஜோதிடம் என்பது சத்தியமான உண்மை, அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த காலங்கள் வரும்பொழுது அந்த காலங்கள் வரும்போது கெட்டதை கொடுக்கக்கூடிய பிளானட் அந்த காலங்கள் மாறும் பொழுது அவங்களே எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த குழந்தையா அவ்வளோ தப்பு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறக்கூடிய அமைப்பும் வரும். இதுதான் விதி. அப்படிங்கும்போது இது ஜோதிடமே இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட இது வந்து அனுபவிச்சிருப்பாங்க. பட் இதுதான் அந்த டைம் ஃபேக்டர்ஸ் தான். ஒரு நல்ல காலம் வரும்போது நல்லபடியாக இருப்பாங்க, தீய காலங்கள் வரும்பொழுது அது குழந்தைகளையும் விட்டு வைக்கிறதில்ல, அந்த மாதிரி மாற்றங்களை கொடுத்துருது. அது வருத்தமாக இருந்தாலும் அதுக்கு சில பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யும்போது வெளியே வந்துடலாம் நண்பர்களே.
ஓகே, இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு காலர் கிட்ட பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜீவானந்தம், காஞ்சிபுரம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் மகளுக்காக கேட்கணும் மேடம்.
மகனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஜெய பூர்ணிமா, துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், மகர லக்னம்.
ம் ம் சரி, என்ன வயதாகுது?
அவங்க முப்பத்தி
சரி சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கணவன் மனைவி உறவு முறை எப்படி இருக்கும்?
ம் தொடர்ந்து பேசலாம்.
செய்கிற வேலை தொடர முடியுமா?
ம்
உடல்நிலை எப்படி இருக்கும்?
ஐயா காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு வாக்கில் நீங்கள் கால் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பரான eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோங்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசுங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு கொடுத்து விட்றோம். நீங்கள் உங்கள் அட்ரஸு ஃபோன் நம்பரோடு கொடுங்க, உங்களுக்கு எங்கள் ஸ்டாஃப் அனுப்பி வைப்பாங்க. அதுலேருந்து புத்தாண்டுலேருந்து அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த இதை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான விஷயங்களும் மன ரீதியான விஷயங்களும் இந்த பெண்ணுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இதுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய மகாதேவர், மகாதேவர்னா பரமேஸ்வரன், சிவனோட சந்நிதிக்கு வந்து அபிஷேகங்கள் நிறைய கொடுத்துட்டு வாங்க. குறிப்பாக நல்ல எண்ணெய் கொடுத்துட்டு வாங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் இருக்கும் பொழுது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற நிலையை விட அடுத்த நிலை முன்னேற்றங்கள் கிடைக்கும். பட் சிவனை இந்த ஜாதகத்துக்கு விடவே கூடாது. தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணுங்கள். அது இந்த மன இறுக்கத்தை குறைக்கும், நோய் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து மாற்றங்கள் கொடுக்கும். ஐயா நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
கலாராணி, சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, ம் யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்குறேன் மேடம்.
கணவரோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தமிழ்ச்செல்வன், சுவாதி நட்சத்திரம், துளாராசி, கன்னி லக்னம், ஐம்பத்தொரு வயசு.
ம் ம் சரி, என்ன வயதாகுதுமா? ம் சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஐம்பத்தி ஒரு வயசு. அவர் வந்து இருபது வருஷமாக கடன்லேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கார் மேடம்.
ம்
வீடும் கட்ட முடியல, அதுக்காக மேடம்.
சரிம்மா, தீராத கடன் இருக்குன்னு சொல்றீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அம்மா, இந்த இதை பொறுத்த வரைக்கும்மா இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு உண்டு. இது நீங்கள் சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் நிகழ்ச்சிக்கு பேசினேன்னு சொல்லுங்கம்மா. உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு வீட்டுக்கு அன்பு பரிசு அனுப்பிச்சி வைப்போம். அந்த புத்தாண்டு வரக்கூடிய காலங்களெல்லாம் அது உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கடன் சில ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, வீடு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு இந்த ஒரு வருத்தத்திலேயே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேங்க, அந்த அமைப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் வீடு வாசல் இந்த மாதிரி அமைப்புகள் கரெக்டாக இருந்தால் தான் அமையும். சில பேருக்கு வந்து வாடகை வீட்டிலிருந்து கோடீஸ்வரர்களாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் வீடு இல்லை, வீடு ஒத்த வீடு வச்சுருக்கிறவங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது மட்டும்தான் வீடு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பல வீடுன்னு சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கடன் இது வந்து சுப கடனாக இருக்கா அசுப கடனாக இருக்கா, அது எப்படி கடனாக இருந்தாலும் சரி, இந்த கடன் தீர்றதுக்கான விஷயங்கள் வந்து எளிமையாக சொல்லித்தரேன். செவ்வாய்க்கிழமை கார்த்தால ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து ஒரு சிகப்பு கலர் துணியில் எடுத்துட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அதை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஓம் தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்திம் சமப்பிரபம் குமாரம் சக்தி அஸ்தம் ச மங்களம் பிரணமாமியகம் சொல்லலாம். இல்லை செவ்வாய் பகவானை மனசார நினச்சிக்கலாம். நினச்சிட்டு காசை எடுத்து அவர் தலையை இருபத்தேழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிட்டு, கிளாக் வைஸ்னால் கடிகாரம் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு அந்த காசை போட்டுகிட்டே வாங்க. இது என்ன பண்ணும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணும் பொழுது என்ன பண்ணும்னா, கடனை தீர்ப்பதற்கான பாதையை திருச்செந்தூர் முருகன் கொடுப்பார். கொஞ்ச நாள் கழித்து இன்றைக்கி இருக்கிற நிலையோட மாற்றம் வந்தோன்னா அந்த காசை கொண்டு போய் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பொருளாவோ இல்லை அந்த காசை கொண்டு போய் உண்டியல்லையோ போட்டுட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சகோதரி நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ கடலூர் மேடம். ஹலோ.
ஆ கேக்குது சார். யாருக்கா கேக்குறீங்க?
ஆ பையன் பையனுக்கு வேணும் மேடம். பையனுக்கு பிரபு பிரபு தனுசு ராசி,
பையனோட பேர் சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம். ம் ம்
நட்சத்திரம் வந்து மூலம்.
மூலமா?
ஆ மேடம்.
சரி, லக்னம் சார்?
லக்கணம் வந்து சிம்மம்.
சிம்ம லக்னம். என்ன வயதாகுது மகனுக்கு?
ஆ பையன் முப்பத்தி மூணு மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஆ வேலைக்கு திருமணம் தடையாக இருக்குது, எப்போ வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும் மேடம்?
வேலைக்கும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ மேடம்.
ஐயா காலை வணக்கம். ஐயா ஐயா பையனுக்கெல்லாம் திருமணம் நல்லபடியாக இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பெண்கள் கிடைக்கும்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த மூல நட்சத்திரத்தெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு சில பேர் பயமுறுத்துனாங்கன்னா பயப்படாதீங்க. நீங்கள் விட நீங்கள் விடாமல் பண்ண வேண்டியது யாரை பிடிச்சிக்கணும்னா, ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் சாயங்காலம் நாலரை டு ஆறு வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா தி சிதம்பரத்துக்கு போங்க. அங்கே தில்லை காளியை போய் பாருங்கள். அந்த தில்லை காளியை போய் பார்த்துட்டு வர்றதும், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த முக இது காட்டுவாங்க, தீபத்தில் காட்டுவாங்க. அதை நீங்கள் அந்த பூஜை பண்ணுறவங்கள்ட்ட கேட்டால் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு அமைதியாக அந்த நாலரை டு ஆறு வரைக்கும் அங்கே உட்காந்துருங்க. பயங்கர கூட்டம் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இதை நீங்கள் போயிட்டு வரும்போதே ஒரு ஆறு ஞாயிற்றுக்கிழமை போகிறதுக்குள்ளேயே மாற்றம் வரும். தயவு செஞ்சு உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறது என்னென்னா, இந்த ஜாதகத்துக்கு பத்து பொருத்தம் பார்க்குறேன், ஒம்பது பொருத்தம் பார்க்குறேங்கிறதெல்லாம் பார்க்காம கட்ட பொருத்தம் பாருங்கள். கட்ட பொருத்தம் என்பது ஈவன் நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொன்னாலும், நட்சத்திர பொருத்தத்துக்கு பலன் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்கு நீங்கள் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறத விட, இந்த ஆன்லைனில் ஃப்ரீயாக ஆஸ்ட்ராலஜிலாம் பார்க்குறத விட உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். இந்த பையனுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். அந்த பெண் வரக்கூடிய அமைப்பில் ஒரு சின்ன ஒரு குறையோடு வரக்கூடிய அமைப்புகள் வரும். அதெல்லாம் பெருசுபடுத்தாமல் வாழ்ந்தால் அவரோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அவர் சோம்பேறித்தனத்தை குறைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடாமல் அவர் வந்து மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபம் பண்ண பண்ணவே அந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பேக் பெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறும்யா. நன்றி
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
Your call has been kept on hold.
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? டிவி பார்க்க வேண்டாம், போன்ல இணைந்திருக்கீங்கம்மா, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
சார் வணக்கம் மேடம், என் பேர் ரவிசங்கர்.
வணக்கம். ம் சொல்லுங்க சார், யாருக்கா கேட்குறீங்க?
என் எனக்கு தான் பேசுகிறேன்.
சரி, உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஜாப் விஷயம் சார். சிம்ம ராசி, மக நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் சரி, வயது?
வயது வந்து eight twelve nineteen seventy one பிறந்தது.
Seventy one.
யா
ஓகே, உங்க கொஸ்டினை கேட்கலாம் சார்.
ஆ வணக்கம்
ஐயா. உங்கள் கேள்வி கேட்கலாம்யா ரவிசங்கர் சார்.
ஐயா. வணக்கம் ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களோட பேசுனது.
வணக்கம் ஐயா.
ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டேன், இங்கே தான் கிடச்சிது.
உங்கள் உங்கள்கிட்ட பேசினதே ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
உழைப்பால் உயர்ந்த உத்தமர் நீங்கள். சொல்லுங்க ஐயா.
Thank you ஐயா. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஜாப் விஷயமா ஒரு ஒன்றரை வருஷமா ட்ரை பண்ணியிருக்கேன். வெளியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகலான்னு வேறு கம்பெனிக்கு.
ம்
ஆனால் கிடைக்கிறதுக்கு எல்லாம் போகுது, அப்ளிகேஷன் போகுது, ஆனால் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஃபீட்பேக்கே சரியாக இல்லை எனக்கு.
ம்
இது லாஸ்ட் நான் நவம்பர் லாஸ்ட் மே வந்து ட்ரை பண்ணிக்கிறேன்.
ம் சரிங்க ஐயா.
Almost one and half years ஆயிடுச்சு.
நான் சில ஆ சொல்லுங்கள்.
நான் ட்ரை பண்
ம்
நான் ட்ரை பண்ணுறது பண்ணலாமா? ஏன்னா இப்போ இந்த ஏஜில் நான் பண்ணிட்டு உட்கார முடியுமா? நல்ல இடத்துல உட்கார முடியுமா?
ம்
ஏன்னா இப்போ நான் ஒர்க் பண்ண இடத்துல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு மாதிரி அன்அஃபிஷியல் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு.
ம் ம்
சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ஹாப்பியாக ஒர்க் பண்ண முடியல என்னால். ஸோ that's
ஆ ஐயா, இப்போது இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருந்தாங்கன்னா அவங்கள போய் பாருங்கள். அது இல்லாமல் ஒருவேளை நேரடியாக எங்களை சந்திக்கணும்னா முறையாக கட்டணம் செலுத்தி வாங்க. பட் ஜென்ரலாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எதுக்காக ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ உங்களுடைய லக்னத்துக்கும் சரி உங்களுடைய ராசிக்கும் சரி சில விஷயங்கள் நல்ல அபிவிருத்தியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா புத்தியை பார்த்து பண்ணும்போது நிறைய மாற்றம் வரும். எனினும் இந்த தொழில் சம்பந்தமான தடை இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ராகுகால நேரத்தில் கடைசியாக அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேர். இந்த அமிர்த கடிகை நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, துர்காதேவியை மனசுக்குள்ளே ஜஸ்ட் ஒரு அலாரம் போட்டு வச்சுக்கோங்க சார். அப்படிங்கும்போது உங்களுடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலாம் டைம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் துர்காதேவியை நினைங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து அந்த டயத்தில் துர்கா தே துர்காதேவியை நினைக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை நினைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அம்மன் தெய்வமும் ஒரு மீச முறுக்குன தெய்வமும் தான் உங்களுக்கு வெளியில் நிற்கக்கூடிய தெய்வம், மீச முறுக்குன தெய்வம், உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் ஒரு அம்மன் தெய்வம், அதான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. இந்த தெய்வங்களை நினச்சிட்டு துர்காதேவியை நினைங்கயா. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வித்தின் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்கள். நல்ல காரியங்கள் நடந்தவொன்னே கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero கூப்பிட்டு சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டு சொல்லுங்கய்யா. வாய்ப்புகள் இருக்கும்போது ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக பார்த்துக்கோங்க, நிறைய மாற்றங்கள் வரும்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இணைந்து இருக்கீங்க. போன் டிவி பார்க்க வேண்டாம், போன்ல பேசுங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, டிவி பார்க்காதீங்க, போன்ல பேசுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து பேசுகிறோங்கம்மா.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பொண்ணோட பேர் மோனிஷா.
ம்
ராசி வந்து சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு பிறந்த தேதி.
சரி. ம் சரிம்மா, லக்னம் தெரியுமா?
லக்னம் வந்து கடக லக்னம்.
கடக லக்னம். உங்க கேள்வியே கேட்கலாம்.
பொண்ணுக்கு கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது, அதுதான் சரி கேட்கலான்ட்டு.
ம் சரிம்மா,
அம்மா காலை வணக்கம். மோனிஷா அம்மாவோட பொண்ணோட அம்மா அவர்களே, நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
நல்லா இருக்குமா.
அதாவதுங்க, இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் இப்போ இல்லைக்கா, இப்போதைக்கு கல்யாணத்தை பார்க்குறத உடமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த பொண்ணு ஏன் நான் சொல்கிறேன்னா, சில மாற்றங்கள் அந்த பொண்ணுக்கு வரணும். அதுக்கு வந்து பக்குவம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. That is like two thousand twenty six அந்த மாதிரி டயத்தில் பாருங்கள். அதே மாதிரி கட்ட பொருத்தம் பார்த்து பாருங்கள். இந்த பொண்ணுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா, பழைய விஷயங்கள் கூட மறக்க மாட்டாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் கூட அந்த பொண்ணு மறக்க மாட்டாங்க. பழைய விஷயங்கள் நினச்சி இமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க. அந்த விஷயங்கள் குறையிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்படும். வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் வந்து நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது அங்கே போயிட்டு நாகராஜா வழிபாடுன்னு உண்டு. அந்த நாகராஜா வழிபாடை பண்ணிட்டு வாங்க. இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் அவங்களுக்கு குறையும். இவங்களுக்கு கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு சர்பதோஷம் சம்மந்தப்பட்டதும் செவ்வாய் தோஷம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ள ஜாதகமாக இருக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க மேடம்.
சொல்லுங்க சார், எந்த ஊர்ல இருந்து?
மேடம், திருப்பூர் பல்லடத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க சார்?
என் பேர் ஜனார்த்தனங்க மேடம். பையனுக்கு கேட்கணும்
ஆ, பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேடம். பையன் பேர் வந்து சவுந்தருங்க மேடம்.
ம்
ராசி வந்து மேச ராசி, பரணி நட்சத்திரம்,
ம் ம் லக்னம் சார்?
லக்னம் மேச லக்னங்க மேடம்.
சரி, வயது என்ன?
வயது பதினஞ்சு ஆச்சுங்க மேடம்.
பதினஞ்சு. உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஐயா காலை வணக்கம்.
ஆ வணக்கங்க சார்.
ஐயா
வணக்கம், நல்லா இருக்கீங்களாங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த திருப்பூர், பல்லடம் இந்த மாதிரி கொங்கு மக்கள்கிட்ட பேசினா சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
காரணம் என்னென்னா, அது அங்கே அதில் நம்ம நிறைய கற்றுக்கிட்ட ஆட்கள் நம்ம கொங்கு மக்கள்கிட்ட. அதனால் உங்கள் பையனுக்கு வந்து கோபம் பயங்கரமாக வரும்.
சரி,
அதனால பயங்கரமாக வரும்.
ஆமாங்க சார்.
பயங்கரமாக வரும்னா உச்சக்கட்ட கோபம் வரும். உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ உறுதியாக இருக்கும். அது வந்து இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆளுமை மிக்க ஜாதகம், சரிங்களா? அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காரனாக இருந்தாலும் குணவான், சரியா? அதனால அந்த பையனை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்படி இப்படி தான் மார்க்லாம் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படியே சூப்பர் அவருக்கு கோல்டு மெடலிஸ்ட் அப்படி இப்படிலாம் வரமாட்டார். ஆனால் ஒரு தலைமை பண்போட ஒரு பெருமை தேடி தரக்கூடிய பையனாக இருப்பார். இந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்னா, அவர் ஒரு ஐநூறுரூவாய்க்கு சட்டை போட்டால் கூட அவரோட தோற்றமும் சரி, அந்த வசீகர தோற்றம் அந்த பையனுக்கு ஜாஸ்தி இருக்குங்க. எப்பயுமே ஆப்போசிட் ஜெண்டர்ஸ்ட்ட இருக்கும்போது, அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டு இருக்கணும். என்னைக்காவது வாய்ப்புகள் இது சம்மந்தமான ஒரு சில பிரச்சனையில் இருக்கீங்க, பழக்க வழக்க சம்மந்தமான பிரச்சனையில் இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை என்னைக்காவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா முன் அனுமதி பெற்றுட்டு வாங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கய்யா. பெரிய வெற்றியாளராக வருவார். நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் வருவார். இவரெல்லாம் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி கேட்குறவங்களுக்கு முன்னாடிலாம் சவால் விட்டு காட்டு ஜெயிச்சு காட்டுவார்யா. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உயிர் இருக்கிற வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை அவர் விடவே கூடாது. அவருக்கு உயிர் கொடுத்ததும் திருச்செந்தூர் முருகனே. நன்றி ஐயா.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம், என் பேர் பிரசாத்.
ம்
நான் வந்து கேரளாவிலேருந்து பேசுகிறேன்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக சார்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்.
கன்னி ராசி,
ம்
நட்சத்திரம் சித்திரை,
கன்னி ராசி, நட்சத்திரம், லக்னம்.
சித்திரை நட்சத்திரம்,
சரி, லக்னம் சார்?
லக்னம்
ஓகே, பேசுங்க.
சார் காலை வணக்கம். சார் காலை வணக்கம். உங்கள் கேள்வி கேட்கலாம் சார். கேரளாவில் எந்த பகுதியிலேருந்து பேசுகிறீங்க சார்?
குருவாயூருக்கு பக்கத்தால தான்.
சாரி புரியல.
குருவாயூர்.
குருவாயூர் பக்கத்துலையா?
ஆமாம், திருச்சூர் சொல்லுவாங்க.
சரி. கே ஆ
திருச்சூர்.
ஓ ட்ரிஷூர். Okay okay. நீங்கள் உங்கள் கேள்வி உங்கள் கேள்வி கேட்கலாம் சார்.
ஆ சார், எனக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசு.
கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பேசுங்க, உங்கள் குரல் கரெக்டாக கேட்கல.
முப்பத்தி நாலு வயசு ஆகுது.
முப்பத்தி நாலு வயசு. யா
ம்
நாற்பத்தி நாலு, ஃபோர்ட்டி ஃபோர்.
நாற்பத்தி நாலு. ஓகே, ஃபார்ட்டி ஃபோர்.
நாற்பத்தி நாலு.
ஆ
ஆ எனக்கு வந்து ஒரு சின்ன வியாபாரம் டவுன் ஆச்சு.
உங்க கேள்வி தெளிவா இல்லை சார், இன்னொரு வாட்டி கேளுங்க கொஞ்சம் சீக்கிரம்.
எனக்கு ஒரு வியாபாரம் தொடங்கணும்னு
ம் ஐயா, நீங்கள் உங்கள் ஒரு பக்தியில் நம்பி இருக்கீங்க, சரியா?
புரியும்.
நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மம்மியூரில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன், சரியா? மம்மியூரில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோய கோயிலுக்கு போயிட்டு முட்டு கொடுங்க. முட்டு கொடுக்கும்போது தொழில் சம்பந்தமான முட்டு கேளுங்க, உத்தரவு கேளுங்க. உத்தரவு கேட்டிங்கன்னா பகவதி அம்மனை போய் பிடிங்க. அங்கே பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்மளுடைய அப்பன் குருவாயூரப்பன்ட்ட போய் நீங்கள் விடாமல் என்ன பண்ணணும்னா கார்த்தால நேரத்தில் துலாபாரம், நான் சொல்கிறது காலையில் நிர்மாலய தரிசனத்தில் போய் கார்த்தால நேரத்தில் நாலு மணிக்கு திறப்பாங்க இல்லையா, அந்த டயத்தில் போயிட்டு சீனி, சீனினா ஒயிட் சுகர், ஒயிட் சுகர் துலாபாரம் கொடுத்துட்டு வாங்க, நிறைய மாற்றம் வரும். அதாவது எந்த ஒரு கடவுளை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் பிரதர், நான் சொல்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. தெய்வத்தை வணங்குறீங்க, ஒரு தெய்வத்தை, அந்த தெய்வத்தை மட்டும் நம்புங்க, சரியா? நான் சொல்கிறது விஷ்ணு மாயனை தான் சொல்கிறேன். விஷ்ணு மாயாவை மட்டும் நம்புங்க. அதில் இருக்கக்கூடிய பூசாரி என்றைக்குமே பூசாரி தான். அப்படிங்கும்போது சுவாமி சுவாமி தான். அந்த விஷ்ணு மாயா வழிபாடை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, விஷ்ணு மாயனை மட்டும் நம்புங்க. அந்த பூசாரி சொல்கிற விஷயங்களை நம்புறத விட விஷ்ணு மாயாவை மட்டும் நம்புங்க. அதே மாதிரி இந்த வழிபாடுகள் செய்யுங்க. நான் சொன்ன விஷயத்தை செஞ்சுட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரதர். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, டிவி பார்க்க வேண்டாம், போன்ல பேசுங்க. நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, டிவி பார்க்க வேண்டாம், இங்க பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், நாங்கள் பெங்களூர்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
ஓகேம்மா, சீக்கிரமா உங்க கேள்வியை கேளுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
மேடம், எங்கள் வீட்டுக்காருக்கு இரும்பல் ஜாஸ்தி இருக்கு மேடம். அவருக்கு எல்லாம் காட்டணும், இரும்பல் எதுவும் சரியே ஆகலை மேடம்.
ஓகே, ஆரோக்கியத்துக்காக கேக்குறீங்க. அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்?
ஆ ராசி துலா ராசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மேடம்.
ம்,
லக்னம் தெரியாது மேடம்.
சரிம்மா, பேசுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ ஆ வணக்கம் சாமி.
ஆ ஆமாம், ரொம்ப நன்றிம்மா, உங்கள்கிட்ட பேசினது நன்றி.
ஆ.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு வாக்கில் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் அட்ரஸையும் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு லேகியம் மாதிரி ஒரு மருந்து தருவோம், சரியா? அதை நீங்கள் ஐயாவுக்கு கொஞ்ச நாளைக்கு கொடுங்க. இதை நான் உங்களுக்கு அன்புக்காகவே இலவசமாக, உங்களுக்கு மட்டும்தான் சகோதரி, நீங்கள் பேசுகிறவங்களுக்கு, பெங்களூர்லேருந்து பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான். அதை சாப்பிட்டுட்டு வர சொல்லுங்கள். அது கொஞ்சம் கம்மியானுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த விஷயத்துக்கு மெயின் இது என்ன அப்படின்னா, இவருக்கு நான் கொடுக்கக்கூடியதே என்னென்னா, அந்த ஸ்மோக்கிங்னாலையும் அதே மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய இன்டேக்னால சில விஷயங்கள்னால அதை நீங்கள் நிறுத்தி வைக்கணும். இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, அந்த ஃப்ளம்மு ஃபுல்லாக வெளியே வந்துடும், இருமல் வந்து சரியாகும். இது வந்து இயற்கை ரீதியான சில மூலிகைகள் வச்சு பண்ணுறது தான். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, நிறைய மாற்றம் வரும். இருந்தாலும் இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதோட சேர்த்து பூஜை, பயப்பட மாட்டீங்க, சிவனை பார்த்து பயப்பட மாட்டீங்கன்னா, சிவன் தான் கடவுளுக்கெல்லாம் கடவுள், அதை நான் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிங்கும்போது சிவனை பார்த்து பயப்பட மாட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பானலிங்கத்தமும் சேர்ந்து அனுப்புவாங்க. அந்த பானலிங்க பூஜையும் தொடர்ந்து பண்ணுங்கள். அப்படி அந்த இதில் கால் பண்ணும்போது அவங்கள்ட்ட ஸ்டாஃப்கிட்ட பேசுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.
Thanks for காலிங்மா. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேரு?
வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் கலைச்செல்வி.
யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க, வயது சொல்லுங்க.
என் பையன் பேர் ஜீவாங்க.
ம்
இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுங்க.
சரிம்மா.
ராசி மகர ராசிங்க, மீன லக்கணம்,
ம் ம்
உத்திராட நட்சத்திரம்.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம், சீக்கிரம்.
அம்மா காலை வணக்கம்.
படிப்புக்காக கேட்குறேங்க.
ஆ கேட்கலாமா?
ம்
அம்மா படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு இவரை பொறுத்த வரைக்கும் தடை தாமதங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் குலதெய்வத்துக்கு மஞ்சள் கலர் துணி மஞ்சள் கலர் துணி எடுத்துட்டு மஞ்சள் கலர் துணியில் என்ன பண்ணுங்கள், டெய்லி காலையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, சரிங்களா, அந்த குலதெய்வத்தை நினச்சி காசு வச்சுட்டே வாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. அது இல்லாமல் எப்பயுமே வந்து மகா சரஸ்வதி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா. அப்படிங்கும்பொழுது ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பௌத்துமே சதா அப்படிங்கும்போது சரஸ்வதி தேவியை நினச்சி உங்கள் வீட்டில் சரஸ்வதியோட திருவுருவப்படம் இருந்தால் சந்தனம் எடுத்து வைங்க, அதுக்கு மேலே குங்குமம் வைங்க, டெய்லி ஒவ்வொரு பொட்டு வச்சுட்டு வாங்க. இதை நீங்கள் சுற்றி வைக்கும் போது நெய்வேத்தியம் வைங்க, டெய்லி ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு வாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மகாதேவி நெய்வேத்தியம் வச்சு அதுக்கப்புறம் அந்த சந்தனத்தெல்லாம் எடுத்து இதை வச்சு உங்கள் வீட்டில் வந்து அதை நீங்கள் ஒரு வர்ணம் மாதிரியோ ஏதோ உங்கள் கதவுலையோ நிலையிலையோ வச்சுட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் வருமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, யாருக்கா கேக்குறீங்க?
என் பேர் தாமரைச்செல்வி, நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
ம் சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்கோசரம் நான் கேட்குறேங்க.
பொண்ணோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
என் பொண்ணோட பேர் ஆர் அஸ்வத்தா, தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
அவளுக்கு பதினெட்டு வயசு ஆகுது. இப்போ தான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறாங்க.
பதினெட்டு. சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆ என் பொண்ணுக்கு அந்த காது கேட்குற பிரச்சனை அவளுக்கு இருக்குது.
ம்
அதுக்கு இப்போ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறா. நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவளுக்கு அது சரியாக போயிடுங்களா?
சரி. அதாவதுமா இந்த இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நர்வஸ் சம்மந்தமான விஷயம், காது இஎன்டி சம்மந்தமான விஷயங்களுக்கு இருக்குமா. நான் வந்து அக்குபஞ்சருக்கு எதிரான ஆள்லாம் கிடையாதுங்க. பட் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஸ்பெஷலைசேஷன் இருக்க மாதிரி தயவு செஞ்சு நம்ம திருச்சி தான், திருச்சியிலேயே நிறைய இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்காங்க. தயவு செஞ்சு அங்கே போய் பாருங்கள். சில பேர்லாம் கேன்சர் ட்ரீட்மெண்ட் உடனே அக்குபஞ்சர் போகிறேன், அதுக்கு வந்து ஊசி மருத்துவம் போகிறேன். நம்ம புரிஞ்சுக்கோங்க, நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்கும்போது அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். தயவு செஞ்சு இஎன்டி டாக்டரை போய் பாருங்கள். போய் பார்க்கும் பொழுது நிறைய மாற்றம் கிடைக்கும். இந்த விஷயங்கள் சரியாகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ பட்டீஸ்வரம் துர்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஞானாம்பிகை கோயிலுக்கு, அங்கே இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரர் ஞானாம்பிகையை போய் வழிபாடு பண்ணுங்கள். வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய இவங்களுக்கு விஷ்ணு துர்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச எலுமிச்சை மாலையை எடுத்து போடுங்க. இதை நீங்கள் பண்ண பண்ண அந்த தெய்வம் உங்களுக்கு அதுக்கான பாதையை கொடுத்துட்டு வருமா. நீங்கள் அந்த அக்குபஞ்சர் இதோட நீங்கள் மருத்துவம் அலோபதி மூலமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்துங்க, நிறைய மாற்றங்கள் வருமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. இன்றைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக சந்திக்கலாம். அதே மாதிரி செவ்வாய் புதன் வியாழன் வந்து மலைக்கோட்டையில் நம்மள திருச்சி மலைக்கோட்டையில் நம்ம அலுவலகம் இருக்குது. அங்கேயும் கட்டணம் செலுத்தி பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் லைவ் செஷன்ஸ் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் வந்து பார்க்கலாம். முன்னாடியே நிகழ்ச்சிக்கு ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி பஞ்சாங்க கேலண்டர் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து இலவசமாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியூர் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.